திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு 1072 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் சென்னை மேற்கு மாவட்ட திமுக 112வது வட்டத்தின் மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் சார்பில் நடைபெற்றது. சென்னை மேற்கு மாவட்டம் திராவிட முன்னேற்றக் கழகம் 112வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களின் தலைமையில் கோடம்பாக்கம் டிரஸ்ட் புரம் ஆறாவது தெரு சந்திப்பில் மார்ச் 29 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 1072 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 1072 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு சென்னை மேற்கு மாவட்ட கழக பொருளாளர் திரு ஜே எஸ் அகஸ்டின் பாபு அவர்கள் முன்னிலை வகித்தார். அவரோடு திரு புவி பாலாஜி, திரு என் டி இதயத் ஷா, திரு ஜி வி சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். திரு மு மோகன், வரதை தா பரி, ப கோபாலகிருஷ்ணன், டி ஐசென்ட் உள்ளிட்ட நிர்வாகிகள் வரவேற்புரையாற்றினர். இந்த பொதுக்கூட்டத்தின் சிறப்பு பேச்சாளர்களாக தலைமை கழக பேச்சாளர் ஈரோடு இறைவன் மற்றும் தலைமை கழக இளம் பேச்சாளர் எஸ் மாறன் பங்கு கொண்டு சிறப்புரையாற்றினார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு 1072 நபர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு மற்றும் கழக பேச்சாளர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். அப்போது மேடையில் பேசிய அவர்கள், திராவிட முன்னேற்றக் கழக அரசு மக்களுக்கான அரசு என்றும், குறிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற வகையில் தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அது மட்டுமல்லாது பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகை, கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், முதல் திட்டத்தில் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை இந்தியாவிற்கே தமிழ்நாடு முன்மாதிரியாக விளங்குவதாகவும், மேலும் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை கொண்டு வர பல வழிகளில் எப்படியாவது கொண்டு வந்து விடலாம் என நினைக்கும் பாஜக அரசு தமிழ்நாட்டில் ஒருபோதும் எந்த திட்டமும் நிறைவேறாது, உங்களுடைய கனவும் பலிக்காது என தெரிவித்தார். திரு எம் கே வினோத், திரு வே கௌதமன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் சென்னை மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதி கழக வட்ட கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், சென்னை மேற்கு மாவட்ட 112வது வட்டத்திற்குட்பட்ட கழக முன்னோடிகள், செயல் வீரர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சென்னை மேற்கு மாவட்டம் 112வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 1072 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்விற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் 112வது வட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சார்ந்த கே பிரபாகரன், ஜே கிரண் மெல்வின், கு ஃபெலிக்ஸ், மு லக்ஷ்மணன் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதோடு இந்த மாபெரும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.